தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கிங்டம் படம் முழுக்க முழுக்க தமிழர்கள் விரோத கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், அதுவும் ஈழத்தமிழர்கள் குறித்து பலவாறு வந்து பேசியிருக்கிறார்கள், எதுவும் வந்து மெய்ப்பட இல்லை அப்படிங்கிறதும், குறிப்பாக இங்கிருந்து சென்ற மலையக தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இடையே வந்து பிரச்சனை இருந்தது போலவும், அவர்கள் இவர்களை விரட்டி அடித்தது போலவும் பல காட்சிகள் அமைக்கப்பட்டது அப்படிங்கிற வந்து குற்றச்சாட்டுகளை எழுப்பினார்கள். முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர்ஸ் மாதிரி மாஃபியா மாதிரி தான் படத்தில் காமித்தார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து எண்ணற்ற தமிழ் தேசியவாதிகள் போராட்டங்களை வந்து பல இடங்களில் முன்னெடுத்தார்கள். குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியோட தம்பிகள் ஆங்காங்கே இருக்கின்ற தியேட்டருக்கு போயிட்டு மிக கண்ணியமான முறையில் நோட்டீஸுமே கொடுத்தார்கள். கேட்காத பல இடங்களில் வந்து போராட்டங்களும் வெடித்தது, முற்றுகையிடல் அப்படிங்கிறது பல இடங்களில் நடந்தது அப்படிங்கிறத கவனித்தோம். நேற்று முழுக்க முழுக்க இதுதாங்க செய்திகளாக பரவியது. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு இது கொண்டு போனதுக்கு பிறகு மற்ற தமிழ் தேசியவாதிகளும் இது வந்து மௌனம் சாதித்தார்கள் அப்படின்னா இது சரியாக இருக்காது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுமே இதை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து இது குறித்தான அறிக்கையை வெளியிட்டார்கள். ஒவ்வொன்றுமே வந்து இந்த கிங்டம் படத்திற்கு எதிர்ப்பான ஒரு அறிக்கையாக தாங்க அமைந்தது. ஸோ இதற்கு பின்பு நாம வந்து காலம் தாழ்த்தினோம் அப்படின்னா இனி வரும் காலங்களில் எந்த ஒரு படமும் தமிழ்நாட்டில் நம்ம ரிலீஸ் செய்ய முடியாது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சதுக்கு பிறகு அந்த நிறுவனம், அதாவது இந்த கிங்டம் அப்படிங்கிற படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட்ட அந்த நிறுவனமே வந்து ஒரு மன்னிப்பு அப்படிங்கிறது கேட்டு இருக்கிறார்கள். ஒரு முறை நான் வாசிச்சுமே காமிச்சிடுறேன். சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸ் என்ற எங்கள் நிறுவனத்தின் சார்பில் தயாரித்து வெளியாகி இருக்கும் திரைப்படம் கிங்டம். இப்படத்தின் சில காட்சி அமைப்புகள் தமிழ் மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தியதாக கேள்விப்பட்டோம். கேள்வியெல்லாம் படல, ஆங்காங்கே இருக்கின்ற போராட்டங்களை அவங்க கவனித்திருப்பார்கள். ஸோ ஓகே, தமிழ் மக்களின் உணர்வுகளை நாங்கள் மிகவும் மதிக்கின்றோம். இந்த கதை முற்றிலும் கற்பனையானது என படத்தின் மறுப்பு பகுதியில், அதாவது டிஸ்க்ளைமர் போர்ஷன் குறிப்பிட்டுள்ளோம் என்பதை நாங்கள் உறுதியளிக்கிறோம். இதையும் மீறி மக்களின் உணர்வுகள் ஏதேனும் வகையில் புண்பட்டிருந்தால் அதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். கிங்டம் திரைப்படத்திற்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு இவர்கள் ஒரு மன்னிப்புமே கேட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இனி வரும் காலங்கள் ஆதரவு தருமாறும் கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் முழுக்க முழுக்க இது வந்து டிஸ்க்ளைமர் போட்டுட்டு ஒரு கற்பனையாக எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவர்கள் எந்த வாதத்தை வைத்தாலுமே நமக்கு நன்றாக தெரியும் எந்த அளவுக்கு வன்மத்தை கக்க முடியுமோ அந்த அளவுக்கு கக்கி அந்த வில்லனுடைய கதாபாத்திரத்திற்கு முருகன் என பெயர் வைத்து முழுக்க முழுக்க வன்மத்தை கக்கி விட்டு தற்போதைய சூழல் நாங்கள் எல்லாத்தையும் வந்து யதார்த்தமாக தான் வச்சோம் அப்படின்னா மக்கள் திரும்பவும் போய் பார்ப்பார்கள் அப்படின்னு எந்த நம்பிக்கையில போட்டார்கள் தெரியல. ரைட், ஓகே, இப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பு கடிதத்தை எழுதுகின்ற அளவுக்கு நாம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நடத்தியிருப்பது அப்படிங்கிறது தமிழ்நாடு எங்குமே பேசுபொருளாக மாறி இருக்கிறது ஒருவர்களே. ஸோ அப்படி மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குதோ தோக்குதோ அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இந்த மண்ணிற்கு தேவையா இல்லையா, இந்த மக்களுக்கு அவசியமா இல்லையா அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இது குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.